அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் செந்தில்குமார் இது மழைக்காலம் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும் இப்போ நிறைய பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வரும்போது டாக்டர் என் குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்குது தொண்டை கரகரப்பு இருக்கு இருமல் இருக்கு மூக்குல இருந்து தண்ணி உழுதுகிட்டே இருக்கு மூக்கடப்பு இருக்கு கால நேரத்துல இவனுக்கு மூக்கடைச்சி தும்மல் அறுக்கு தும்மல் வந்துகிட்டே இருக்கு தும்மிக்கிட்டே இருக்கான் அவன் தும்மறதை பார்க்கவே முடியல கண்ணெல்லாம் செவந்து போயிடுது கண்ணுல இருந்து தண்ணி மாதிரி கொட்டுது இருமல் இருக்கு காது வலிக்குதுன்னு வேற சொல்றாங்க இது வந்து அடிக்கடி இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு ஸ்கூல்ல யாருக்காவது ஒரு பையனுக்கு தொந்தரவு இருந்தா கூட உடனே இவனுக்கும் வந்துருது இவனுக்கு வர்றது மட்டும் இல்லாம இவனுக்கு ஒரு தொந்தரவு வந்தா வீட்டுல உள்ள எல்லாருக்குமே அந்த இருமல் சளி வர்ற மாதிரி இருக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா போதும் உடனே அவனுக்கு சளி பிடிச்சு இருமல் வந்து ஜுரம் வந்து நாங்க டாக்டர் கிட்ட ஓட வேண்டியதா இருக்கு நிறைய ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாச்சு நிறைய ஆன்டி அலர்ஜிக் மெடிசன்ஸ் கொடுத்தாச்சு இருந்தாலும் இவனுக்கு அந்த ரெக்கரண்ட் கோல்டு வந்து குறையவே இல்லை அப்படின்றது நிறைய உடைய கம்ப்ளைண்ட் கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னாலோ ரெஃப்ரிஜிரேட்டட் ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்தாலோ சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டாலோ அல்லது சில பழங்கள் சில காய்கறிகள் சாப்பிட்டாலோ சில உணவுப் பொருட்கள் எடுத்தாலோ ஒரு சில குழந்தைங்களுக்கு தொண்டை கரகரப்பு இருமல் சளி மூக்கடப்பு மூக்குல இருந்து தண்ணி மாதிரி கொட்டுறது கண்ணு சிவந்து போறது மூக்குல அரிப்பு தாதுவலி இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு என்ன பிரச்சனை அதுக்கு பேரு அலர்ஜிக் டிரைனைடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமை சளி பிடித்தல் அதாவது அவங்களுக்கு நிறைய அலர்ஜி ஆகறதுனால ஒரு சின்ன தூசு பட்டா கூட உடனே அவங்களுக்கு தும்மல் வந்து மூக்கடப்பை வந்து மூக்கலாம் தண்ணி மாதிரி கொடுக்கணும் ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஏதாவது ஒரு உணவுப் பொருள் எடுத்து சாப்பிடுறாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும் மூக்கிலந்து தண்ணி மாதிரி கொட்டும் வீட்டுல சமையல் அறையில வதக்கினாலோ அல்லது பொறிச்சாலோ அந்த ஸ்மெல் பட்டா கூட இவங்களுக்கு தும்மல் மூக்கடப்பு சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும் கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னாலோ அல்லது வெளியே எங்காவது டிராவல் பண்றாங்க அப்படின்னாலோ அவங்களுக்கு இந்த சளி பிடிச்சு தும்மல் மூக்கடப்பு இருமல் எல்லாமே வாய்ப்புகள் வந்து உண்டு அவங்களுக்கு வந்து நிறைய ஆன்டிபயாட்டிக் கொடுப்பாங்க நெப்லைசர் வைப்பாங்க மெடிசன் எடுக்கும்பொழுது சரியாகுது ஆனா திரும்ப திரும்ப வருது அப்படின்றதுதான் பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் இப்போ இவங்களுக்கு எதனால இந்த பிரச்சனை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப வீக்கா இருக்கும்பொழுது அவங்களுக்கு இந்த மாதிரி ரெக்கரன் கோல்டோ காஃபோ அல்லது நேசல் டிஸ்சார்ஜோ நோஸ் பிளாக்கோ வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு சோ அவங்களுக்கு இம்யூனிட்டியை ஹோமியோபதி கோல்டு நேசல் டிஸ்சார்ஜ் நோஸ் பிளாக் ப்ராப்ளம்ல இருந்து வெளிவர வாய்ப்புகள் வந்து உண்டு இந்த மாதிரி உங்க குழந்தைங்களுக்கு மூக்கடப்போ தும்மலோ இருமலோ தொடர்ந்து சளியோ தொடர்ந்து ஜுரமோ வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஹோமியோபதி டாக்டர் காமிச்சு சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டியூஷன் ஹோமியோபதி மெடிசன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க இந்த பிரச்சனைல இருந்து வெளிவந்து சந்தோஷமா இருக்க வாய்ப்புகள் வந்து நிறையவே உண்டு ஸோ தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் வந்து உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க சரியாகும் ஏன்னா நிறைய குழந்தைங்க ஹோமியோ மெடிசன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஹோமியோ மெடிசன் ரொம்ப சேஃப் குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிறதும் ரொம்ப ஈஸி நிறைய நிறைய குழந்தைங்க ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மூலமா ஃபீவர் கோல்டுஸ் பிரச்சனை இதுல இருந்து வெளிவந்திருக்காங்க ஸோ சேஃபான சிஸ்டம நீங்கள் நம்பி உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் உங்கள் குழந்தை பாதுகாப்பாக வளரும் மகிழ்ச்சியாக வள வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்